ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம் and welcome back to our channel. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் தம்பிக்கு வந்து krishnar வேஷம் போட்டுவிட போகிறேன். அந்த வீடியோ vlog தான் பார்க்க போகிறீங்க. உங்கள் வீட்டிலே இந்த மாதிரி பாய் பேபி இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள், வேறு லெவலில் இருக்குது. தம்பியோட இந்த கடைசி லுக் எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணிடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். தம்பி பிறந்து இருபது நாள்லேயே போன டைம் krishnajeyanthi வந்துச்சு. அப்போ பார்ன் பேபி அப்படிங்கிறதுனால எதுவுமே எங்களால் பண்ண முடியலை. நான் அப்போவே பிளான் போட்டு வச்சுட்டேன், நெக்ஸ்ட் இயர் கண்டிப்பாக பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதனால தான் இந்த வீடியோ மேக் பண்ணுறேன். உங்களோட கிட்ஸ்க்கு நீங்கள் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த கிருஷ்ண ஜெயந்திக்கு உங்களோட குழந்தைங்களை இந்த மாதிரி நீங்கள் மேக்கப் லுக் கொண்டு வந்தீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் சொல்லுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
உன் கூட நான் கூடி இருந்திட எனக்கு சென்மம் ஒன்று போதுமா, நூறு சென்மம்.
நீங்கள் இந்த மாதிரி உங்களுடைய குழந்தைங்களுக்கு மேக்கப் போட்டு விட்றீங்க அப்படின்னா அவங்க வந்து தூங்கும்போது போட்டு விடுங்க. தம்பிக்கு வந்து நானும் தூங்கும்போது தான் போடலான்னு பிளான் போட்டிருந்தேன். அதே மாதிரி தம்பியும் நல்லா தூங்கினான் கொஞ்ச நேரம். சரி போடலான்னு சொல்லி ஆரம்பித்தேன். போட்டு கொஞ்ச நேரத்துல எந்திரிச்சிட்டான். எந்திரிச்ச பிறகு ஒரு பொட்டு கூட வைக்க விட்ருக்க மாட்டான். நல்ல வேளை பொட்டு வைக்கிற வேலையை ஃபஸ்ட் டைம் முடிச்சாச்சு. அதுக்கப்புறம் தலையில் வைக்கிற கிரீடம், கையில் போடுறது, இடுப்பில் கட்டுறது எதுவுமே பண்ண விடலை. அங்கேயும் இங்கேயும் மாற்றி மாற்றி அலைஞ்சிட்டே இருந்தான். அவன் பண்ணுற லூட்டி எல்லாமே அழகாக இருந்துச்சு பார்க்குறதுக்கு. எங்கள் வீட்டு கிருஷ்ணனை நாங்கள் ரெடி பண்ணிட்டோம். உங்கள் வீட்டு கிருஷ்ணரை நீங்களும் இந்த மாதிரி மேக்கப் லுக் கொண்டு வந்து ரெடி பண்ணி பாருங்கள், ரொம்பவே மனசுக்கு சந்தோஷமாக இருக்கும். தம்பிக்கு ஃபஸ்ட்டு நான் வந்து ஐப்ரோ தான் ட்ரா பண்ணேன். ஏன்னா அவன் திடீர்னு எந்திரிச்சிட்டா கூட அவன் வந்து ஐப்ரோ போடுறதுக்கு தான் விடவே மாட்டான், கத்திட்டு அழுதுகிட்டே இருப்பாங்க. அதனால சரி ஃபஸ்ட்டு ஐப்ரோ எதெல்லாம் ரொம்ப கத்துவாங்களோ அதெல்லாம் ஃபஸ்ட்டு போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஐப்ரோக்கு வந்து நாங்கள் ட்ரா பண்ணியாச்சு. ஐப்ரோ ட்ரா பண்ணும்போது ஒரு முக்கியமான விஷயம், நம்ம வந்து லேசாக போடாமல் ரொம்பவே திக்காக போடணும். அப்போ தான் krishnar லுக்குக்கு வந்து ரொம்பவே அழகாக இருக்கும். நான் இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் வந்து krishnar லுக் வந்து தம்பிக்கு ட்ரை பண்ணுறேன். எனக்கு எப்படி வரும் ரிசல்ட் அப்படின்னு சொல்லி இதெல்லாம் தெரில. ஆனால் நான் ஃபைனலாக நான் பண்ண மேக்கப் பார்த்துட்டு எனக்கே சாமி மாதிரி இருந்துச்சு. தம்பியை பார்க்குறதுக்கு அவ்வளோ அழகாக இருந்தான். அந்த மேக்கப் போட்டு விட்டுட்டு அவன் பண்ணுற சேட்டையை பார்க்கும்போது அப்படியே கிருஷ்ணரே வந்து என்கிட்ட அவ்வளோ சேட்டை பண்ணுற மாதிரி தெரிஞ்சுது.
தம்பி வந்து பாதி மேக்கப் போடவுமே எந்திரிச்சிட்டாங்க. அப்புறம் கையில் வந்து புல்லாங்குழல் கொடுக்கவும் கொஞ்ச நேரம் அமைதியாக இருந்தாங்க. அப்புறம் இறக்கி விட சொல்லி கத்திகிட்டே இருந்தாங்க. இதுக்கப்புறம் பார்த்தோன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, நம்மளே மேக்கப் வந்து எப்படியாவது போராடி பண்ணிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அவனை மடியில் படுக்க வச்சுட்டு நானும் ஒன்று ஒன்றா பண்ணிக்கிட்டு இருந்தேன். தம்பி ரொம்ப அடம் பிடிச்சாங்க. ஏதோ கடைசியில் அந்த மேக்கப் நம்ம வந்து கஷ்டப்பட்டு பண்ணதுக்கு ரொம்பவே அழகாக இருந்துச்சு. அந்த லுக்கை பார்க்கும்போது சந்தோஷமாக இருந்துச்சு. இதுக்கடுத்து வர்ற லுக் எல்லாமே தம்பி வந்து மேக்கப் முடிச்சுட்டு அவர் டான்ஸ் ஆடுறது, விளையாடுறது அந்த வீடியோஸ்லாம் தான் வரும். பாருங்கள், எங்கள் வீட்டு கிருஷ்ணரை நாங்கள் எப்படி ரெடி பண்ணியிருக்கோம், எவ்வளோ அழகாக அவர் வந்து போஸ் கொடுக்குறாரு, என்னெல்லாம் பண்ணுறாரு அப்படிங்கிறத பாருங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதோட இந்த வீடியோ வந்து முடிச்சுக்கிறேன். தம்பிக்கு வந்து அழகாக krishnar வேஷம் வந்து போட்டு விட்டாச்சு. தம்பி இந்த krishnar வேஷத்தில் எப்படி இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் மறக்காமல் கீழே கமெண்ட்ஸில் மென்ஷன் பண்ணுங்கள். உங்களுக்கு பாய் பேபி இருக்குது அப்படின்னா krishnar வேஷமும், கேர்ள் பேபி இருக்குது அப்படின்னா ராதை வேஷமும் போட்டு உங்களுடைய கிட்ஸோட மெமரிஸை இந்த மாதிரி நீங்கள் ஃபோட்டோஸ் எடுத்து வச்சுக்கோங்க. ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் பின்னால் அவங்களுக்கு பார்க்குறதுக்கு. இந்த மாதிரி நம்ம சேனலில் நிறைய வீடியோ கலெக்ஷன்ஸ் போஸ்ட் போட்டிருக்கேன். சேனலை விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ தான் நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் கிளிக் பண்ணி ஆல் அப்படிங்கிற ஆப்ஷன் செட் பண்ணி வச்சுக்கோங்க. மோனிஷ் குட்டியை பிடிக்கும் அப்படின்னு நினச்சிங்க, அவர் பண்ணுற சேட்டைகள்லாம் பார்க்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே ஒரு லைக் போட்டுருங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோஸ் பார்க்குறதுக்கு தொடர்ந்து நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள்.